பிரியாணின்னு சொன்னா பிடிக்காதவங்கன்னு யாருமே இல்ல. அப்படிப்பட்ட நம்ம பிரியாணிய பத்தி சுவாரசியமான 10 உண்மைகளை பாப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் 1. பிரியாணி என்ற சொல்லே பாரசீக மொழியில் இருந்து வந்ததுதான். அதாவது பாரசீக மொழியில் பிரன் என்றால் வறுத்த அரிசி மற்றும் பிரிஞ்ச் என்றால் அரிசி. பிரன் பிரிஞ்ச் என்பதிலிருந்தே பிரியாணி என்ற பெயர் வந்தது. நம்பர் 2. பிரியாணி லேயர் டெஸ்ட் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதாவது டாப் லேயர் ஸ்பைசி ஆக, மிடில் லேயர் ஜூசி ஆக, பாட்டம் லேயர் மோஸ்ட் அரோமேட்டிக் ஆக. இந்த மூன்று லேயரும் பெர்ஃபெக்ட் ஆக இருந்தால்தான் அது ஒரு அக்யூரேட் பிரியாணி. இதுதான் பிரியாணி லேயர் டெஸ்ட் என்று கூறப்படுகிறது. நம்பர் 3. இந்தியாவில் ஒன்று நிமிடத்திற்கு 280 முதல் 300 பிரியாணிகள் ஆன்லைனில் ஆர்டர் செய்யப்படுகிறது. ஒரு நிமிடத்திற்கு 300 என்றால் ஒரு நாளைக்கு? நம்ம ஆளுங்க பிரியாணி பிரியர்கள் தான் போல. அடுத்து நம்பர் 4. இந்தியாவில் மட்டும் 30 விதமான பிரியாணி உள்ளதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. ஹைதராபாதி, லக்னோவை, மலபார், தலசேரி, திண்டுக்கல், ஆம்பூர், செட்டிநாடு என்று 30க்கும் மேற்பட்ட பிரியாணி வகைகள் உள்ளன. நம்பர் 5. கூகுள் அதிகம் தேடப்பட்ட உணவு நம்ம பிரியாணி தான். அடுத்து நம்பர் 6. உலகின் முதல் பிரியாணி ரெசிபி எது தெரியுமா? 14ஆம் நூற்றாண்டுல அபு முகம்மது அல் பக்தாதி என்ற சமையல்காரர் எழுதிய கிட்டாப் அல் தப்பிக் என்ற புத்தகத்தில் பிரியாணி ரெசிபி பற்றி உள்ளது. நம்பர் 7. இந்தியாவில் அதிகம் பிரியாணி சாப்பிடும் நகரம் எது தெரியுமா? நம்ம பக்கத்து வீட்டு பங்காளி பெங்களூரு தான். அடுத்து நம்பர் 8. உலகிலேயே மிகப்பெரிய பிரியாணி சமைத்து உலக சாதனை செய்தது எங்க தெரியுமா? நம்ம பக்கத்து நாடு பாகிஸ்தான்ல தான். 1000 கிலோ அரிசி, 800 கிலோ கோழின்னு மொத்தம் 2 டன் பிரியாணி சமைச்சு உலக சாதனை பண்ணிருக்காங்க. அடுத்து நம்பர் 9. உலகிலேயே மிக விலையுயர்ந்த பிரியாணி எது தெரியுமா? அதோட விலை எவ்வளவு தெரியுமா? நம்ம இந்திய மதிப்புல 20,000 ரூபாய். துபாயில உள்ள ஒரு luxury restaurant 24 carat gold leaf, saffron, rare spices வச்சு கோல்டன் பிரியாணின்னு சொல்லி வித்துருங்காங்க. கடையா? நம்பர் 10. உலகின் முதல் பிரியாணி ஹோட்டல் எது தெரியுமா? நம்ம இந்தியாவுல தான். 200 வருடம் பழமையான ஹோட்டல். கொல்கத்தாவுல 1905ல தொடங்கிய ராயல் இந்தியன் ஹோட்டல். முதன் முதலில் பிரியாணியை வழங்கிய மிக பழமை வாய்ந்த ஹோட்டல் இதுதான். இன்னும் நிறையா வீடியோ என் யூடியூப் சேனல்ல இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா பாருங்க. நன்றி, வணக்கம்.